الله الرحمن الرحيم. الحمد لله مالك الملك يؤتي الملك من يشاء وينزع الملك ممن يشاء ويعز من يشاء ويذل من يشاء بيده الخير وهو على كل شيء قدير. نحمده حمدا كثيرا ونشكره شكرا جزيلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له اصطفى من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. وأشهد أن محمدا عبده ورسوله خير البرية وأزكى البشرية خير ربه بين الملك والرسالة وبين العبودية والرسالة فاختار أن يكون عبدا رسولا صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه وأتباعه بإحسان إلى يوم الدين. أما بعد. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கடமையாக்கிய ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு இன்றைய தினம் இமாம் அவர்கள் ஜும்மாவில் கூறிய உபதேசங்கள் அதனுடைய மொழிபெயர்ப்பினை கேட்டு அறிந்து அதனை தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தங்களுடைய நேர காலங்களை ஒதுக்கி இவ்விடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய அல்லாஹினுடைய அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய எண்ணங்களுக்கும் நியத்துகளுக்கும் ஏற்ப அவனுடைய கூலிகளை தந்தருள்வானாக. அன்புக்குரிய அல்லாஹினுடைய அடியார்களே, இன்றைய தினம் இமாம் அவர்கள் தன்னுடைய ஹுத்துபாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தை இயக்குகின்ற பொழுது அவனுடைய சுன்னாக்கள் என்று சில விடயங்களை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய சுன்னாக்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் உலகத்தை படைத்ததிலிருந்து உலகம் அழியும் வரைக்கும் அந்த சுன்னாக்கள் மாறா நிலையில் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய சுன்னாக்களில் ஒன்றுதான் அத்ததாஃபு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய நல்ல மக்களை கொண்டு அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய அநியாயக்கார மக்களை அடக்கி வைத்திருப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகம் ஸ்திரத்தன்மையில் இருக்க வேண்டும், உலகத்தில் அதிகமான ஃபசாதுகள் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அதிகமாக குழப்பம் செய்யக்கூடிய அல்லாஹுக்கு மாற்றம் செய்யக்கூடிய மக்களை நல்ல மக்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தடுத்து வைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஒரு சுன்னாதான் அத்ததாஃபு என்று இமாம் அவர்கள் அது சம்பந்தமான வரலாற்றில் நடந்த அல் குர்ஆன் சொல்லக்கூடிய விடயங்களை எங்களுக்கு அழகாக எடுத்து வைத்தார்கள். இமாம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையிலான போராட்டம் என்பது உலகம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதில் மிக முக்கியமானதுதான் அத்ததாஃபு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல மக்களை கொண்டு கெட்டவர்களை தடுத்து வைத்திருப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா பக்ராவினுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே சொல்கின்றான், வலவுலா தஃஉல்லாஹின் நாஸ பஅலஹும் பிபஅலின். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வுலகில் சிலரை கொண்டு சிலரை தடுத்திரு தடுக்காமல் இருந்திருந்தால் லஃபஸதத்தில் அருள், இந்த பூமி ஃபசாதான குழப்பம் நிறைந்ததாக மாறியிருக்கும். வலாகின் அல்லாஹ து ஃபத்லின் அலல் ஆலமீன். என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தாரின் மீது, உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் மீது மிக கருணை உடையவனாக, மிக அன்பு மிக்கவனாக இருக்கிறான். அதனால் சிலரை கொண்டு சிலரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தடுத்திருக்கிறான் என்று சூரா பக்ராவினுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தாலூத் மன்னன் ஜாலூத்தோடு நடந்த போர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு கூறிக்கொண்டு வருகின்ற அந்த வரலாற்றினுடைய இறுதியில் இந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். இதை பொறுத்த வரைக்கும் தாலூத் என்ற மன்னனுக்கும், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய தாலூத் என்ற மன்னனுக்கும், அநியாயம் செய்து அட்டூழியம் புரிந்து உலகில் ஆட்சி செய்த ஜாலூத் என்ற மன்னனுக்கும் இடையில் நடந்த போராட்டம். இந்த போராட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய இறை தூதராகிய தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த போராட்டத்தின் மூலமாக பிரபல்யமடைந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பொறுமைக்கும் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியும், மனிதர்கள் கண்ணியமாக அல்லாஹினுடைய அச்சத்தோடு உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த வரலாற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான். இந்த வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் பனு இஸ்ரவேலர்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மத்தியில் ஒரு கொடிய மன்னன் இருந்தான். அவன் இவர்களுக்கு அதிகமான அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் செய்து கொண்டிருந்தான். இவர்களுடைய இருப்பிடங்களை விட்டு இவர்களை விரட்டினான், இவர்களுடைய குழந்தைகளை விட்டும் இவர்களை விரட்டினான். இப்படி அதிகமாக அநியாயம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த மக்கள் தங்களுடைய தங்களுக்கு மத்தியில் இருந்த தங்களுடைய நபியிடம் வருகின்றார்கள். தங்களுடைய நபியிடம் வந்த அந்த மக்கள் தங்களுக்கு ஒரு மன்னனை நியமித்து தாருங்கள், அதன் மூலமாக அந்த மன்னனின் மூலமாக நாங்கள் இந்த கொடுங்கோல் மன்னனோடு நாங்கள் போரிட்டு எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தங்களுடைய நபியிடம் வந்து முறைப்பாடு செய்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா பக்ராவினுடைய இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே இதை சொல்கின்ற பொழுது, அலம் தர இலல் மலஇ மின் பனி இஸ்ராயீல மின் பஅதி மூசா, நபியே மூசாவிற்கு பின்னால் பனு இஸ்ரவேலர்களுடைய தலைவர்கள் தங்களுடைய நபியிடம் வந்து இஸ் காலு லிநபியின் லஹுமு பஅஸ் லனா மலிகன் நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், தங்களுடைய நபியிடம் வந்து கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு மன்னனை நியமித்து தாருங்கள், அந்த மன்னனினுடைய தலைமையில் நாங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் போராட வேண்டும் என்று தங்களுடைய நபியிடம் வந்து கேட்டார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். ஆனால் அந்த மன்னனுக்கு, அந்த நபி அல்லாஹ்வினுடைய தூதருக்கு தெரியும் பனு இஸ்ரவேலருடைய குணங்கள் எப்படிப்பட்டது. அதற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடும் இவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற இவர்களுடைய பண்புகள் குணாதிசயங்கள் எல்லாம் அவர்களோடு வாழக்கூடிய அந்த இறை தூதருக்கு தெரியும். அந்த இறை தூதர் மிக அஞ்சினார், இவர்கள் ஜிஹாத் கடமையாக்கப்பட்டால் அதிலிருந்து விரண்டோடி விடுவார்களோ, இவர்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் போராடாமல் தங்கள் புறமுதுகு காட்டி விடுவார்களோ என்று கடுமையாக அந்த நபி அஞ்சினார். அப்பொழுது அந்த நபி கேட்கிறார், கால ஹல் அசைத்தும் இன் குதிப அலைக்குமுல் கிதாலு அல்லா துகாத்திலு, இப்பொழுது நீங்கள் ஒரு மன்னனை நியமியுங்கள், நாங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் போராட வேண்டும் என்று கேட்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு ஜிஹாத் கடமையாக்கப்பட்டதன் பின்னால் நீங்கள் ஜிஹாதில் ஈடுபடாமல் இருந்து விடுவீர்களோ என்று நான் உங்களுடைய மச்சப்படுகின்றேன் என்று அந்த நபி அந்த தலைவர்களை பார்த்து சொன்ன பொழுது அவர்கள் ஜிஹாதுக்குரிய காரணங்களை சொல்கிறார்கள். சில காரணங்களை அந்த நபியிடம் சொல்கிறார்கள். சொல்லி, நாங்கள் எங்களுடைய இருப்பிடங்களை விட்டும் எங்களுடைய நகரங்களை விட்டும் எங்களை அவர்கள் வெளியேற்றி விட்டார்கள், எங்களுடைய குடும்பத்தினரை விட்டும் எங்களை அவர்கள் வெளியேற்றி விட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் எப்படி அவர்களோடு போராடாமல் இருப்போம் என்று அந்த தலைவர்கள் அந்த நபியிடம் கூறுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதையும் சொல்கின்றான். காலு, அவர்கள் சொன்னார்கள், வமா லனா அல்லா நுகாத்தில ஃபீ சபீலில்லாஹ், நாங்கள் எப்படி அல்லாஹ்வினுடைய பாதையில் போராடாமல் இருப்போம். வகத் உஹ்ரிஜ்னா மின் தியாரினா வ அப்னாயினா, அவர்கள் எங்களை எங்களுடைய இருப்பிடங்களை விட்டும் எங்களுடைய குழந்தைகளை விட்டும் எங்களை அவர்கள் வெளியேற்றி விட்டார்கள் என்று அவர்கள் தங்களுடைய நபியிடம் காரணத்தை சொன்னார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதே சூரா பக்ராவினுடைய இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்கின்றான். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மக்களுக்கு ஜிஹாதை கடமையாக்குகின்றான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதன் பின்னால் தொடர்ந்து சொல்கிறான், இவர்கள் இப்படியெல்லாம் சொல்லி காரணங்களை சொல்லி அல்லாஹ்வினுடைய பாதையில் நாங்கள் போராட வேண்டும், ஜிஹாதுக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஜிஹாதை கடமையாக்கிய பொழுது ஃபலம்மா குதிப அலைஹிமுல் கிதாலு தவல்லவ் இல்லா கலீலம் மின்ஹும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு ஜிஹாதை கடமையாக்கியதன் பின்னால் அவர்களில் ஒரு சிலரே, சொற்பமானவர்களே அல்லாஹ்வினுடைய பாதையில் போராடுவதற்கு சென்றார்கள். வல்லாஹு அலீமும் பில்லாலிமீன். ஆனால் இப்படி அநியாயம் செய்யக்கூடிய அக்கிரமக்காரர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையிலே சொல்கின்றான். அப்பொழுது அவர்களுடைய நபி அவர்களுக்கென்று ஒரு அரசரை நியமிக்கின்றார். அவர்கள் போரா அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி தாலூத் என்ற மன்னனை நியமிக்கின்றார். தாலூத் என்ற மன்னனை நியமித்துவிட்டு அந்த மக்களுக்கு சொல்கின்றார், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தாலூத் என்ற இந்த மனிதனை உங்களுக்கு அரசனாக நியமித்திருக்கிறார், இவருடைய தலைமையில் நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் போராட வேண்டும் என்று அந்த நபி அந்த மக்களுக்கு சொல்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொடர்ந்து பேசுகிறான். வகால லஹும் நபியுஹும், அவர்களுடைய நபி அவர்களுக்கு சொன்னார், இன்னல்லாஹ கத் பஅஸ லகும் தாலூத மலிகா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தாலூத் என்ற இந்த மனிதரை உங்களுக்கு அரசராக நியமித்திருக்கிறான், தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்ன பொழுது இரட்டை நாக்குடைய பனு இஸ்ரவேலர்கள் அந்த நபியிடம் சொல்கிறார்கள், காலு அன்னா யகூனு லஹுல் முல்கு அலைனா வ நஹ்னு அஹக்கு பில் முல்க். இவர் எப்படி எங்களுக்கு மன்னராக வருவார்? இவரை விட ஆட்சி செய்வதற்கு, அதிகாரம் செய்வதற்கு நாங்கள் தான் தகுதியானவர்கள். வலம் யுக்த சஅதம் மினல் மால், இவரிடம் பொருளாதார வசதியும் கிடையாது, எங்களில் தாழ்ந்தவராக இருக்கிறார், இவர் எப்படி எங்களுக்கு அரசனாக வருவார் என்று நபியிடம் அவர்கள் முரண்டுபடுகின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு மீண்டும் ஒரு அத்தாட்சியை கொடுக்கிறான். தாலூத் என்பவரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் உங்களுக்கு அரசராக நியமித்திருக்கிறான், நபியினுடைய கட்டளையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய கண் முன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த இடத்திலும் ஒரு அத்தாட்சியை கொண்டு வருகிறான். அந்த அத்தாட்சி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு அவர்களிடம் தாபூத் என்ற ஒரு வேதம் இருந்தது. தாபூத்தை பொறுத்த வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்த வேதங்களுடைய ஏடுகளுடைய சில குறிப்புகள் அதில் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த அத்தாட்சிகள் அதில் இருந்தது. அதே போன்று அவர்கள் கண்ணியமிக்கதாக இந்த தாபூத்தை அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அசா போன்ற சில விடயங் சில பொருட்களை அந்த மன்னன் எடுத்து சென்றிருந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவர்களுக்கு அத்தாட்சிக்காக, படிப்பினைக்காக மலக்குகள் மூலமாக அவற்றை கொண்டு வருகிறான். அவற்றை கொண்டு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது தாலூத் என்ற மன்னனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் உங்களுக்கு மன்னனாக நியமித்திருக்கிறான் என்பதை மீண்டும் ஒரு முறை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உறுதிப்படுத்துகிறான். அதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், வகால லஹும் நபியுஹும் இன்ன ஆயத முல்கிஹி, உங்களுக்கு அவருடைய நபி அவர்களுக்கு சொன்னார், இன்ன ஆயத முல்கிஹி, இந்த தாலூத்தினுடைய ஆட்சிக்கு அத்தாட்சியாக ஐயத்தியகுமுத் தாபூத் ஃபீஹி சகீனத்தும் மிர் ரப்பிக்கும், உங்களிடம் தாபூத் என்ற வேதம் வரும், சகீனத்தும் மிர் ரப்பிக்கும், அதன் மூலமாக உங்களுடைய இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு அமைதி வரும். வபகியத்தும் மிம்மா தரக ஆலு மூசா வ ஆலு ஹாரூன், அதில் மூசாவும் ஹாரூனும் விட்டு சென்ற உபதேசங்கள் இருக்கின்றன. தஹ்மிலுஹுல் மலாயிகா, அதனை மலக்குமார்கள் சுமந்து வருவார்கள். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லக்கும் இன் குன்தும் முஃமினீன், நிச்சயமாக ஈமான் கொண்டவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு அத்தாட்சிக்காக வேண்டியும் அது வரும் என்று அந்த நபி அவர்களுக்கு சொன்ன பொழுது அவர்கள் அதனையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வளவு அத்தாட்சியும் அவர்களுக்கு அனுப்பினான். இவ்வளவு அத்தாட்சிகளை அனுப்பிய பின்னா பிறகும் அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அந்த நபியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். பிறகு அல்லாஹ் சுப அந்த மன்னரை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அதன் பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு ஜிஹாதை கடமையாக்கினான். அந்த மன்னனோடு ஜிஹாத் புரிவதற்காக வேண்டி அவர்கள் இந்த மன்னனுடைய தலைமையில் செல்கின்றார்கள். செல்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு இன்னும் ஒரு சோதனையையும் கொடுக்கிறான். பனு இஸ்ரவேலர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு அடிக்கடி சோதனைகளை கொடுத்து அவர்களுடைய ஈமானையும் அவர்களுடைய இரட்டை முகங்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெளிப்படுத்தி கொண்டே இருந்தான். அதே போன்று அவருடைய கண் முன்னாடியே அவர்களுக்குரிய அத்தாட்சிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்து கொண்டே இருந்தான். அவர்கள் இந்த மன்னனோடு ஜிஹாதுக்கு செல்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு இன்னும் ஒரு சோதனையை கொடுக்கிறான். அந்த சோதனை தான் அவர்கள் ஜிஹாதுக்கு செல்கின்ற வழியில் அவர்களுக்கு தண்ணீருடைய தேவை ஏற்படுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த இடத்தில் ஒரு ஆற்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ்வினுடைய கட்டளை, இதிலிருந்து யாரும் அதிகமாக நீர் அருந்தக்கூடாது, இதிலிருந்து யாரும் அதிகமாக நீர் அருந்தக்கூடாது, உங்களுடைய கையினுடைய அளவுக்கு எடுத்து உங்களுடைய தேவைக்கு மாத்திரம் அருந்திவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு இன்னும் ஒரு சோதனையை கொடுக்கிறான். ஆனால் அதிலும் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சிய குறைவானவர்களை தவிர ஏனையவர்கள் வெற்றி பெற மறுக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான் சூரா பக்கராவினுடைய இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில், ஃபலம்மா ஃபஸல தாலூத் பில் ஜுனூத் கால இன்னல்லாஹ முப்தலீக்கும் பினஹர். அவர்கள் தாலூத்தோடு ஜாலூத்துடைய படையோடு போரிடுவதற்காக சென்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு ஆற்றை கொண்டு அவர்களை சோதித்தான். ஃபமன் ஷரிப மின்ஹு ஃபலைஸ மின்னி வமன் லம் யத்அம்ஹு ஃபஇன்னஹு மின்னி இல்லா மன் இக்தரஃப குர்ஃபத்தன் பியதிஹி. யார் தன்னுடைய தேவைக்கு ஏற்ப தன்னுடைய கையினால் எடுத்து குடிப்பதை தவிர அதிகமாக இதில் நீர் அருந்துகிறாரோ அவர் எம்மை சார்ந்தவர் அல்ல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். ஆனால் ஃபஷரிபு மின்ஹு இல்லா கலீலம் மின்ஹும் ஃபலம்மா ஜாவஸஹு ஹுவ வல்லதீன ஆமனு மாஹு காலு லா தாகத லனா அல்-யௌம பிஜாலூத வஜுனூதிஹி. அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை அஞ்சிய ஒரு சிலரை தவிர ஏனையவர்கள் அதிகமாக நீர் அருந்தினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த நதியில், அந்த ஆற்றிலிருந்து நீர் வற்றக்கூடிய அளவுக்கு எல்லா நீரையும் அருந்தி அவர்கள் களைப்பானவர்களாக மாறிவிட்டார்கள். பிறகு குறைவாக நீர் அருந்திய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை அஞ்சிய அந்த இறை விசுவாசிகள் மாத்திரம் தாலூத் மன்னனோடு ஜாலூத்தோடு போட்டி போடுவதற்காக, சண்டையிடுவதற்காக செல்கின்றார்கள், ஜிஹாதுக்காக செல்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் ஜாலூத்தோடு சண்டையிடுவதற்கு எங்களிடம் எந்த ஒரு சக்தியும் இல்லை, நாங்கள் பலமற்றவர்களாக இருக்கிறோம், குறைவானவர்களாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய உதவியை தவிர வேறு எதுவும் எங்களை காப்பாற்றாது என்று அந்த இறை விசுவாசிகள் சொல்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வலம்மா பரசு லிஜாலூத வஜுனூதிஹி. அவர்கள் ஜாலூத்தோடு போராடுவதற்காக சென்ற பொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ்விடம் மூன்று விடயங்களை மாத்திரம் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஒன்று உறுதி, இன்னொன்று பொறுமை, இன்னும் ஒன்று வெற்றி. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை சொல்கின்றான், காலு ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், இறைவா இவர்களை விட்டும் நீ எங்களை பிரித்துவிடு. வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்திவிடு. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், இந்த இறை நிராகரிப்பாளர்களிடம் எங்களுக்கு நீ வெற்றியை தந்துவிடு என்ற மூன்று விடயங்களை அவர்கள் அல்லாஹ்விடம் எதிர்பார்த்தார்கள். அல்லாஹ்விடம் அந்த மூன்று விடயங்களை கொண்டு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதன் மூலமாக அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அந்த போரில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னும் ஒரு அம்சத்தையும் அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துகின்றான். அதுதான் ஜாலூத்தோடு போராடுகின்ற பொழுது ஜாலூத்தை பொறுத்தவரைக்கும் அவன் அவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்த மிக பலசாலியான, மிக பெரிய படைபலமுள்ள ஒரு கர்வ கர்வம் கொண்ட ஒருவனாக இருக்கிறான். யாரும் அந்த சமுதாயத்தில் அவனை வீழ்த்துவதற்கு, அவனோடு போட்டியிட்டு யாரும் அவனை வீழ்த்துவதற்கு சக்தி இல்லாதவர்களாக இருந்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சிறிய படையை கொண்டு அவனை வீழ்த்துகிறான். அதிலும் குறிப்பாக அந்த படையில் தாவூத் என்ற சிறிய வயதுடைய ஒரு சிறுவன் இருக்கிறார். அந்த சிறுவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷுஜா, ஒரு மிகப்பெரிய வீரனாக, மிக திறமையாக அம்பறியக்கூடிய ஒரு வீரனாக இருக்கிறார். அவர் கர்வம் கொண்ட இந்த ஜாலூத்தின் தலைக்கு தன்னுடைய அம்பை வீசுகிறார். அவன் கீழே விழுகிறான். அவனுடைய தலையை அவர் வெட்டுகிறார். இதனை அவதானித்துக் கொண்டிருந்த தாலூத் மன்னன் ஜாலூத்தினுடைய தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வீரத்தை பார்த்து தன்னுடைய மகளை அவனுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சியையும் கொடுத்து நபித்துவத்தையும் கொடுக்கிறான். அதே சூரா பக்ராவினுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ், அவர்கள் ஜாலூத்தை அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக, சிறிய படையாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக அவர்கள் அந்த ஜாலூத்தினுடைய படையை வெற்றி கொண்டார்கள். வகதல தாவூது ஜாலூத், தாவூத் ஜாலூத்தை கொலை செய்தார். வஆதாஹுல்லாஹுல் ஹுக்ம முல்க வல் ஹிக்மத வஅல்லமஹு மிம்மா யஷா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தாவூதுக்கு ஆட்சியையும் கொடுத்தான், ஹிக்மத்தையும் கொடுத்தான். அதே போன்று தான் நாடியவற்றையும் அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கற்பித்தான் என்ற விடயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லிவிட்டு, அதன் பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆரம்பத்தில் இமாம் அவர்கள் சொன்ன அந்த வசனத்தை சொல்கிறான், வலவுலா தஃஉல்லாஹின் நாஸ பஅலஹும் பிபஅலின். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இவ்வுலகில் சிலரை கொண்டு சிலரை தடுத்திராவிட்டால் லஃபஸதத்தில் அர்ல், இந்த பூமி அநியாயம் நிறைந்த பூமியாக மாறியிருக்கும். வலாக்கின் அல்லாஹ து ஃபத்லின் அலல் ஆலமீன், ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அகிலத்தாரின் மீது மிக இரக்கம் கொண்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். அதே போன்று தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், இந்த விடயங்கள் எல்லாம் தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக், இந்த இந்த விடயங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய அத்தாட்சிகள், இவைகள் உண்மையை தவிர வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதனை உமக்கு சத்தியத்தின் மூலமாக ஓதி காட்டுகிறான், இதை வஹியாக இறக்கி இருக்கிறான். வ இன்னக லமினல் முர்சலீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வினுடைய தூதரில் ஒருவராக இருக்கிறீர்கள் என்று நபித்துவத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உறுதிப்படுத்துகிறான். இந்த சம்பவத்தை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த திருமறை வசனங்களை எப்போது இறக்கினான் என்று சொன்னால், எங்களுக்கெல்லாம் தெரியும், இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த மிக முதன்மையான மிக முக்கியமான Islam இவ்வளவுக்கு இவ்வுலகில் வீரியமாக வளர்ந்திருப்பதற்கு அடிப்படை காரணமான ஒரு யுத்தம்தான் பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தத்துக்கு சஹாபாக்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்ற பொழுது பத்ர் யுத்தத்திற்கு சில காலங்களுக்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சஹாபாக்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவர்களுக்கு படிப்பினை அவர்கள் படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பத்ர் யுத்தத்திற்கு சில காலங்களுக்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வரலாற்றை, இந்த அல் குர்ஆனிய வசனங்களை இறக்கினான் என்பதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முன்னூறு சஹாபாக்கள், முன்னூற்றுக்கும் முன்னூற்றி பதிமூணு கிட்டத்தட்ட அந்த உள்ள சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ர் யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து போராடக்கூடிய குறைஷிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இவர்களை விட மூன்று மடங்கு அதிகமானவர்களாக இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சஹாபாக்களுக்கு இந்த வரலாற்றை இறக்கிவிட்டு சொல்கிறான், கம் மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ். நீங்கள் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், அல்லாஹ்விடம் நீங்கள் பொறுமையை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்ற பொழுது வரலாற்றில் கம் மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக எத்தனையோ சிறிய சிறிய படைகள் பெரும் படைகளை வெற்றி கொண்டிருக்கின்றன என்ற படிப்பினை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வரலாறோடு சேர்த்து சஹாபாக்களுக்கு படிப்பிக்கின்றான் என்பதை இமாம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள். இதிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய, நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினை என்னவென்றால், எப்பொழுதும் பொறுமையோடும் உறுதியோடும் நாங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பொறுமையோடும் உறுதியோடும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இருக்க வேண்டும். ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் Islam த்தை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், நாங்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனை தொடராக வைக்க மாட்டான். அநியாயம் செய்யக்கூடிய அந்த கூட்டத்தினரை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொடராக அவர்கள் அநியாயம் செய்த இந்த பூமியில் அவர்கள் அட்டூழியம் செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விட்டுவிட மாட்டான். அவர்களை அல்லாஹ் தடுப்பான். சத்தியமாக சத்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை தடுத்து நிறுத்துவான். ஆனால் நாங்கள் பொறுமையோடும் உறுதியோடும் அல்லாஹ்விடம் வெற்றியை எதிர்பார்த்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் எங்களுக்கு இந்த ஹுத்பாவினுடைய சுருக்கமாக சொன்னார்கள். எனவேதான் நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய சன்னிதானத்தில் எந்த ஒரு ஆத்மாவும் இன்னும் ஒரு ஆத்மாவிற்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாத, எந்த ஒரு சிபாரிசும் செய்ய முடியாத, எந்த ஒன்றையும் கொடுக்க முடியாத அந்த நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை அஞ்சி அவனுக்கு கட்டுப்பட்ட நல்ல மக்களாக, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.